ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம அரை கிலோ மட்டன் எப்படி சமைக்கிறது அப்படின்றதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானதை இப்போ நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். நாலு வெங்காயம், நாலு தக்காளி. இதை வந்து நம்ம நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இந்த நடுவில் உள்ளது வந்து நம்ம இப்படி கீறி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படி கட் பண்ணி கூட நம்ம இது இது மாதிரி வெட்டி கூட எடுத்துக்கலாம். வெட்டி கூட எடுத்துக்கலாம். வந்து சூப்புக்கு ரெண்டு வெங்காயம் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு, அது அதனால தான் வந்து நாலு வெங்காயம் நாலு தக்காளி போட்டுக்கிறோம். ரெண்டு தக்காளி வந்து சூப் வைக்கும் போது போட்டுக்குவேன், ரெண்டு தக்காளி வந்து தாளிக்கும் போது போட்டுக்குவேன். இப்போ வந்து நம்ம சூப்புக்கு ரெடி பண்ணலாம். மட்டனை வந்து நம்ம இதில் கொட்டிக்கலாம், குக்கரில் கொட்டிக்கிறோம். இதில் பாதியை வந்து பிரித்து நம்ம வந்து சூப்புக்கு போட்டுக்கலாம். சூப்பில் வந்து தேவையானது என்னென்ன போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதினா தழை கொஞ்சம் வந்து நம்ம புதினா தழை போட்டுக்கிறோம். புதினா தழை வந்து நம்ம கம்மியாக தான் போட்டுக்கணும். கொத்தமல்லி வந்து நம்ம எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை போட்டுக்கிறோம். தக்காளி இதில் பாதி அளவு தக்காளி போட்டுக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். இது வந்து சூப்பில் போடுறதுக்காக பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இந்த பவுட்ரு வந்து கடையில் நம்ம கரம் மசாலா அது இதுன்னு வாங்குவோம் இல்லையா, அது மாதிரி தான் இது. பட்டை, ஏலக்காய், சோம்பு, ஜீரகம், மெழுகு எல்லாமே போட்டு இதை வந்து அரைச்சி நான் வச்சுருக்கேன். இது வந்து சூப்பில் போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பவுடரில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூனை விட கொஞ்சம் அதிகமாக. சூப் அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
நம்ம தோட்டம் இது.
பக்கத்தில் வந்து மட்டன் வந்து தண்ணி விடும், அதனால வந்து நம்ம சூப் வேணுன்றதுனால கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து வேகமாகவே கொஞ்சம் போட்டோம் அப்படின்னா கறியில் நல்லா ஏறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு வந்து உப்பு ஒரு ஸ்பூன் வந்து நான் உப்பு போட்டுக்கிறேன்.
உப்பு வந்து நம்ம பார்த்து தான் போட்டுக்கணும். ஏன்னா உப்பு அதிகமாகிடுச்சுன்னா அது வந்து வேஸ்ட் ஆகிடும், நம்ம யாராலையும் சாப்பிட முடியாது. கம்மியாக இருந்தால் கூட அதனால வந்து உப்பு வந்து பார்த்து நிதானமாக அழகாக எவ்வளவு போடணுமோ அவ்வளவு போட்டுக்கணும். அரை கிலோ மட்டனுக்கு நீங்கள் வந்து ஏன் இவ்வளோ பெரிய குக்கர் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். இப்போ சின்ன குக்கராக வைக்கும் போது தண்ணி வந்து நிறைய பேருக்கு லீக் ஆகும், வெளில ஊற்றும். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உள்ளே வந்து அதிகமாக இருக்கும். அது வந்து சின்ன குக்கராக இருந்தால் லீக் ஆகும். அதனால தான் பெரிய குக்கராக வச்சு கரெக்டான அளவுக்கு நம்ம வந்து வச்சுருக்கோம். இப்போ வந்து மூடி இதை வந்து நம்ம மூணு விசில் விட்டுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அடுப்பு பற்ற வச்சு நம்ம அதை வச்சுட்டோம். இப்போ இந்த விசில் வரகாட்டி நம்ம வந்து இன்னொரு சைடில் தாளித்து எடுத்துடலாம். வாங்க எப்படி தாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாளிச்சிடலாம். சட்டி சூடானதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு எண்ணெய் விட்டு சோம்பு, கிராம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையுமே வந்து நம்ம போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிக்கும் போது நம்ம வந்து அடுப்பு சிம்மில் வச்சுக்கணும், இல்லைன்னா கருகிடும். கருகிடுச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா குழம்பு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு டேஸ்ட் மாறிடும். நான் வந்து பார்த்திங்கன்னா சூடு அதிகமானதுனால அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து கருவேப்பிலையை கொஞ்சம் போட்டு எல்லாத்தையுமே நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஏன் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னா ஓவர் ஹீட் ஆகி இது ரொம்ப கருகிடுச்சு அப்படின்னா குழம்போட டேஸ்ட் வந்து மொத்தமாக சொதப்பிடும் அப்படின்றதுனால தான் நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா திரும்ப அடுப்பை பற்ற வச்சு அதோடு கூட பார்த்திங்கன்னா நம்ம இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நான் வந்து தாளிக்கும் போது எண்ணெய் வந்து கம்மியாக விட்டேன், அதனால வந்து நான் திருப்பி வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி வெங்காயம் இதை வந்து நல்லா ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நல்லா வந்து வதக்கியாச்சு, நல்லா பொன்னிறமாக வந்து வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம இப்போ வந்து இஞ்சி பூண்டு வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு எந்த அளவுக்கு நம்ம வந்து சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இஞ்சி பூண்டு சரியான அளவில் வந்து சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு சேர்க்குறேன், பத்தாது அப்படின்றதுனால அதோட இன்னும் கொஞ்சம் துளி வந்து நான் வந்து நல்லா சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா வந்து அதை நல்லா பச்சை வேகம் போகிற அளவுக்கு வதக்கிக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விசிலும் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. நம்ம வதக்கி எடுக்கிறதுக்கும் விசில் ரிலீஸ் ஆகி வரத்துக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா விசில் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. நான் வந்து மூணு விசில் விட்டேன், பட் ஆனால் அது வந்து வேகலை. நாலு விசில் வந்து விட்டேன், நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. சூப் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வந்து சூப்புக்காக தான் வந்து தண்ணி வந்து நிறையா வச்சோம், அதனால் வந்து நம்ம சூப் இப்போ எடுத்துட்டோம். சூப் எடுத்துகிட்டு மீதியை வந்து நம்ம வந்து குழம்பா வச்சிடலாம்.
பார்த்திங்கன்னா சூப் வந்து நல்லா வாசமாக இருக்குது. இதில் வந்து இன்னும் நீங்கள் வந்து நல்லா நிறையா வந்து மெழுகு, ஜீரகம் இதெல்லாம் வந்து இன்னும் நிறையா நீங்கள் கோ போட்டு கூட நல்லா சளி இருக்கிற டைமில் குடித்தோம் அப்படின்னா அப்படியே கர்ருன்னு ஒரு டைம் ரெண்டு டைம் அதை எடுத்து சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சு குடித்தா கூட நல்லா சளி வந்து அப்படியே குறைஞ்சி போயிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயிலே நம்ம வந்து மிளகாத்தூளை விட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்படி வதக்கணும் அப்படின்னா குழம்பு வந்து ரொம்ப காரம் ஏறாது. நம்ம அதிகமாக காரம் போட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா காரம் வந்து எண்ணெயில் நம்ம வந்து மிளகாய் சாந்தை வந்து வதக்கும் போது காரம் வந்து ஏறாது. நம்ம வந்து நல்லா மிளகா மிளகாய் சாந்தை வதக்கி எடுத்துட்டு அதில் வந்து இப்போ நம்ம மட்டனை கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா கலரி விட்டுட்டு உப்பு இருக்குதா என்ன அப்படின்னு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு இருந்தால் நம்ம வந்து ஓகே, உப்பு இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு கொஞ்சம் வந்து நம்ம உப்பு போட்டு அதை வந்து மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதில் கொஞ்சம் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா கொட்டை வந்து நான் மறந்துட்டேன். அதனால பத்து ரூபாயில் மட்டன் மசாலா இருக்கும் பார்த்திங்களா, அது வந்து ஒரு பாக்கெட்டு. நூறு கிராம் மசாலா அந்த குழம்பு மசாலாவில் வந்து ஓரளவுக்கு கொஞ்சமாக எனக்கு தேவையான அளவு வந்து கொட்டிக்கிட்டேன். ரொம்ப காரம் வந்து தேவையில்லை. கொஞ்சமான காரம் சேர்க்கும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு மாதிரி காரமாகவும் இருக்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து வாசத்துக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக வந்து நம்ம இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம். குழம்பு வந்து உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய வைப்பாங்க, ஆனால் கொஞ்சமாக வந்து அவங்களுக்கு வைக்க தெரியாது. அதனால தான் வந்து நம்ம இந்த வீடியோ வந்து போட்டோம். உண்மையாகவே குழம்பு சூப்பராக இருக்குது. நீங்களும் வச்சு பாருங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்மளோட சேனலை, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.